கேரள அரசு புதிய அணை கட்டுவதை கண்டித்து தமிழ் தேசிய சார்பில் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து தோழமை இயக்கங்களைச் சேர்ந்த முதற்கள் நடக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்றைக்கு செய்தித்தாள பார்த்திருக்கிறீங்க மத்திய தொழில்நுட்ப குழு வந்து இன்றைக்கு நிலை பெரியார் அணையை வந்து ஆய்வு பண்ணி இருக்காங்க எதன் அடிப்படையில் ஆய்வு பண்றாங்கன்னா உச்ச நீதிமன்றம் வந்து தெளிவா சொல்லியிருக்கு ஒவ்வொரு ஆண்டும் நிலை பெரியார் அணையை வந்து ஆய்வு நடந்தது சொல்லி ஏற்கனவே மூவர் கொண்ட குழு ஒண்ணு போட்டாங்க இப்ப கூடுதலாக ரெண்டு பேரை சேர்ந்துட்டு இப்ப அஞ்சு பேர் கொண்ட குழு மத்திய நீர்வளத்துறை ஆணையத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய ராஜேஷ் அவர்கள் தலைமையில வந்து நடந்துக்கிட்டு இருக்கியோ இப்ப நேற்று பாத்தீங்கன்னா செய்தித்தாள பாத்திருப்பீங்க மொத்தம் பதிமூணு மதங்கள் இருக்கு பதிமூணு மத ரெண்டு மூணு மதங்களை வந்து அவங்க இறக்கி பார்த்ததில்ல தண்ணி வந்து சற்று அது இறக்க தண்ணி தெளிவா போகுது சற்று எந்த பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க அதே போல நீர் கசிவை ஆய்வு பண்ணதில்ல நீர் கசிவில் எந்த பிரச்சனை இல்லை முல்லை பெரியார் அணை வந்து பலமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஓர்னா சொல்லியிருக்காங்க இன்னைக்கு திரும்ப இதுதான் நம்ம ஏன் சொல்றோம்னா பொய்யா சொல்லலாம் முல்லை பெரியார் அணை உண்மையிலே பலவீனமா இருந்திருந்தால் நம்மளே ஒரு அணையை கட்டிடலாம் நம்மளோட பணம் இல்ல தமிழ்நாடு அரசுக்கு கட்டி கொடுத்துரும் ஆனா அது பிரச்சனை கிடையாது அவரோட நோக்கம் என்னன்னா அரசியை கொள்ளையாவ கொண்டு இடுக்கி அணையை கட்டுறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுலதான் இந்த பொருளைய கழிப்பிடுறாங்க ஆனா இடியோ கோயில் அணை இடியோ கோல சொல்லு அப்பதான் இந்த இடுக்கி அணையை கட்டுறாங்க இடுக்கி அணையை கட்டுற நோக்கம் என்னன்னா அங்க வந்து மின்சாரம் தயார் பண்ணணும் அவங்க பண்ற மின்சாரம் வந்து எழுபத்தி எண்பது மெகாவட்ட கிடைக்குது கூடுதலா தண்ணி தேவைப்படுறதுனால அவங்க வந்து இடிக்க தண்ணியை கொண்டு போறோம் அப்படி தடையா இருக்கு அணையை உடச்சு தண்ணி நேரடியாக இடிக்கணைக்கு போயிடும் அப்ப இடிக்க இருந்து மின்சாரத்தை தயார் அவங்க என்ன பண்றாங்கன்னா அணையை நம்ம இடிக்க மாற்றோம் அப்ப குறுக்க வந்து ரொம்ப ஒரு அணைய தண்ணியை தேச்சு இடிக்க அணைக்கு கொண்டு போறாங்க முடிவு திட்டமிட்ட சூழ்ச்சியா புகுந்து அந்த கேரள அதிகாரி உள்ள வராங்க அப்ப நமக்கு சொந்தமான ஆட நம்ம வாடகை பெற்றோம் நம்ம கா அவர் கேரள அரசு காவல்துறை அவனுக்கு வந்து சம்பளம் கொடுக்கறத தமிழ்நாடு அரசு தான் இத்தனை உண்மையை நமக்கு இருக்கின்ற போது நாங்க இப்போம் சொல்லி பினராயி விஜயன் இதுக்கு முன்னாடி நம்ம அச்சுதானன் ஒருத்தர் இருந்தார் மிகப்பெரிய கம்யூனிஸ்ட் கட்சியில ரவுடிங்கிற பேர் பேர் பெற்றவர் அவரு அவரை கடப்பாற கம்போட வந்துட்டாரு வந்து கட்டி பாக்குறாரு குட கம்பிய வச்சு கட்டி பாக்குறாரு ஆனா ஒரு தேங்காய் தட்டி பாக்குற மாதிரி ஆனா உரையுமா இல்லையாரு அதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தேனி மாவட்ட மக்கள் லட்சக்கணக்காக திரண்டாங்க பிள்ளை பெரியார் அணையை பாதுகாப்புன்னு சொல்லி அதுக்கு பிறகுதான் கேரள அரசு வந்து கொஞ்சம் அடங்கி வாசிச்சு இப்ப திரும்பவும் பிப்ரவரி மாசத்துக்கு ஒரு அறிக்கை அனுப்பியிருக்காங்க என்ன எங்களுக்கு வந்து நான் ஆயிரத்தி முந்நூறு கோடிக்கு நான் புதிய அணை கட்ட போறேன் எங்களுக்கு அனுமதி விடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க மத்திய அரசு ஏற்றுக்கூடாது உச்ச நீதிமன்ற தீர்ப்பு தெளிவா இருக்கு புதிய அணை கட்டுவதாக இருந்தால் தமிழ்நாடு அரசை கலந்தாலோசிக்க வேண்டும் உச்ச நீதிமன்றத்தின் அனுமதியை வாங்க வேண்டும் வனத்துறைவரை அனுமதியை வாங்க வேண்டும் அப்படின்னு வரிசையா சில கண்டிஷன்ல போட்டிருக்கான் அப்ப இந்த ஆட்டுல நீ அனுமதி வாங்காம தமிழ்நாடு ஓட இன்றைக்கு கேரள அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது கேரள அரசுக்கு நான் தெளிவா சொல்லிக்கலாம் எங்களோட தமிழ் தேசிய பேரியக்கமா சரி உணவு அமைப்புகளா சரி கடந்த காலத்துல நாங்க என்ன போராட்டத்தை எடுத்தோமோ திரும்ப அதே ஓட போராட்டத்தை எடுத்தோம் இந்தி பெரிய நாங்க வந்து ஆளு காசுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தலாம் அதன் தான் நீங்க பாத்தீங்கன்னா தேனி மாவட்ட எல்லா பகுதியிலும் ஒருத்தர் மலையாளிகள் கடை வச்சுக்க முடியாத கடையை கூட பூமிக்காங்க ஒரு வாரத்துக்கு தேனி மாவட்ட மக்கள் கலந்து கொண்ட போது மலையாள நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் இந்த போராட்டத்தை தொடங்கி வச்சே தமிழ் தேசிய பேரம் தான் அதன் பிறகுதான் பல்வேறு இடங்கள்ல போராட்டம் உற்றுநோய் போராட்டம் அதே போல பதினாலு பாதைகள் வந்து நாம மறிச்சோம் முல்லை பெரியார் அணை பாதுகாப்பு சார்பில் கேரளாவுக்கு செல்லக்கூடிய அனைத்து பொருள்களையும் தடை செய்வோம் சொல்லிட்டு பதினாலு பாதைகளை வந்து அடைச்சோம் அதே போலதான் கேரள அரசு வந்து கொஞ்சம் பன்னிச்சு வந்தா கேரள அரசுக்கு வந்து என்னன்னா அங்க வந்து எதுவுமே உணவு பொண்ணு தயாரிப்பு கிடையாது தண்ணியை கூட அவங்க முறையா பயன்படுத்துறது கிடையாது ரெண்டாயிரம் டிஎம்சி ஒவ்வொரு ஆண்டும் வீணா கடல போய் கிடக்குது ஆனா அதை குறிப்பதற்கு அவர்களுக்கு மனசு கிடையாது அதே போல சிறந்தாருல போய் புதுசாக அணைய கட்ட போறேங்கிறார் அப்ப அவர்களுக்கு வந்து பொறாம மட்டும்தான் தமிழ்நாடு ஒரு இயற்கை வளம் வாய்ந்த மாநிலமா இருக்கு தமிழர்களுக்கு ஒரு இயற்கை வளம் போய் சேர்றதா அப்படின்னு நினைக்கிறான் இன்னைக்கு கள்ளியக்காவல போனீங்கன்னா அம்பாடி அதாடி துறைமுகத்துக்கு கல்லு போகுது பெரிய அளவுல கல்லு கொண்டு போய் இன்னைக்கு முப்பது சக்கர நாற்பத்தி ரெண்டு சக்கரத்துல கல்ல கொண்டு போய் அங்க கட்டக்கூடிய பொதுக்குழுத்துறை அலுவலகத்துக்கு தமிழ்நாட்டில் இருந்தா கல்லு போகுது தமிழ்நாட்டை நம்பி வாழக்கூடிய அவர்கள் தான் மலையாளிகள் ஒத அவங்களுக்கு உணர்த்தணும் நமக்கு அவங்களை வந்து பட்டியல் போடணு நோக்கம் தெரியாது எனவே தம்மா மலையாள அரசு வந்து இந்த போக்க கைவிடணும் கூட்டத்துல போய் அறிக்கை கொடுத்து வாரீங்க அந்த மோடி அரசு என்ன நினைக்குது தமிழனுக்கு இயல்பாக நமக்கு அவனுக்கு பக அப்ப கேரளாவுக்காக சாவர நாற்பது சொல்லிட்டு இந்த சுற்றுச்சூழல் அறிக்கையை அனுமதிச்சிருக்கு ரிசெக்ட் பண்ணிருக்கணுமா இல்லையா அனுமதி மறுத்திருக்கணுமா இல்லையா அனுமதி மறுக்கவில்ல இருபத்தி எட்டாம் தேதி கூட்டம் நடந்த பிறகுதான் நம்முடைய முதலமைச்சருக்கே தெரியுது ஏன்னா தேர்தல் நடக்குது பிப்ரவரி மாசமே அறிக்கையை கொடுத்துட்டான் ஆனா முதலமைச்சர் எப்ப பேசுறாரு பிப்ரவரி இருபத்தி அஞ்சாம் தேதி பேசுறாரு மூணு நாளைக்கு முன்னாடி பேசுறாருன்னா அப்ப உங்களுக்கு தேவை என்னன்னா கம்யூனிஸ்ட் கட்சியோட கூட்டணி வேணுங்கிற ஒரே நோக்கம் தானே தேர்தலுக்கு பிறகு பார்த்துக்கலாம் சொல்லி அதை மூடி மறைச்சிருச்சு துறை துறைமுருகன் நான் கேட்கேன் உங்கள கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளர் இருக்காரு சு வெங்கடேச அஞ்சு ஆண்டு சாதனை போட்டிருக்காரு பெரிய புத்தகம் போட்டிருக்காரு என்ன போட்டிருக்காரு நிழல் போட வச்சேன் தண்ணி தொட்டி வச்சேன் நான் வந்து கல்வி கடன் வாங்கி கொடுத்தேன் அவர் முதலாளிட்டு வாங்கி கொடுத்தாரு கல்வியை வந்து தனியார் மனம் ஆயிடுச்சு பேங்க்ல கடை வாங்கி கொடுக்குற பெரிய சாதனையா நான் பத்து கோடிக்கு வாங்கி கொடுத்தேன்னு புத்தகம் போடுறாரு நான் கேட்க ஒரு பக்கத்துல நீ காட்டு உள்ள பெரியார் அனைக்காக நான் பாராளுமன்றத்துல பேசுனேன்னு சொல்லி வெங்கடேசன் காட்டு ஒரு பக்கத்துல நீ காட்டு நீ பேச மாட்டேன் தமிழ்நாடு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்பது மலையாளிகள் கம்யூனிஸ்ட் கட்சி அத்தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு தான் அவங்க ஒவ்வொரு முறையும் தமிழர்களுக்கு தந்தி தேவன்னு கேட்டா அதெல்லாம் ஒத்துமையா இருக்கணும் ஒத்துமையா இருக்கணும் இடப்பாடுபாடு கூடாதுன்னு சொல்லி இந்த உள்ளவங்க பேசுவாங்க

எவனா இருந்தாலும் சரி எல்லா பயிரும் தமிழ்நாட்டுல துரோகம் பண்ற தமிழ்நாட்டு கட்சிகளுக்கு எந்த பணம் பதவி பணம் தான் பேருக்கு திராவிடம் சொல்லிட்டு ஒரு பக்கம் ஏமாத்துறேன் அகில இந்திய கட்சியோட கூட்டணி அணை கர்நாடக ஒன்பதாயிரம் கோடி பட்ஜெட்ல போட்டேன் என்ன ஆகும் ஒரு சாட்டு தனிமையோட தமிழ்நாட்டுக்கு வராது அதே போலதான் பாலாறுல வந்து சந்திரபாபு நாயுடு குற்ற தொகுதியில அந்த ஒரு அணைய கட்சியில இருபத்தி மூணாவது தடுப்பணர் ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சியில் இருக்கும் போதே இருபத்தி பதினஞ்சு கோடி ரூபாய் சும்மா இருப்பானா சந்திர சந்திரபாபு நாயுடு ஆட்சிக்கு வந்துட்டாரு அவர் தலைமையில அடுத்து அந்த தடுப்பணை இருபத்தி மூணாவது தடுப்பணை கட்டணா வேலூர் திருவண்ணாமலை மாவட்டம் தண்ணியே வராது சுத்தி இருக்கிற மாநிலத்தை பூரா திராவிடன்னு சொல்லி நம்ம ஏமாத்திட்டு வர ஆனா அந்த திராவிட அரசியல் தான் தமிழ்நாட்டுக்கே வந்திக்கின்றன தமிழ்நாட்டு மக்களுக்கு சொற்று தொண்ணூறு கூட கொடுக்க கூடாது என்று சொல்லுகின்றன அதனாலே நம்ம தீ திராவிடம் சொல்லி கட்சியை ஏமாத்திர ஒன்று இன்னைக்கு வரைக்கும் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கோம் எனவே தமிழர்களே நாங்க தெரியா எங்களுடைய தமிழ் தேசிய பேருக்கு அண்மையில வந்து ஒரு பொதுக்குழு கூட்டம் நடந்துச்சு செல்வா தீர்மானம் போட்டிருக்கோம் தமிழ்நாட் தமிழ்நாட்டை காப்போம் தன்னாட்சியை மீட்டோம் சொல்லிதான் தமிழ்நாட்டோட அதிகாரத்தை மீட்க வேண்டிய காலகட்டத்தில் நம்ம இருக்கோம் நம்மளுடைய ஜிஎஸ்டி வரியை வந்து மத்திய அரசு இன்றைக்கு கொலை வரிசை போற கவர்னர்ங்கிற தேவையற்ற அந்த கவர்னர் பதவியை வந்து ஒழிக்கணும்னு நம்ம சொல்றோம் அதே போல அந்த கன்சர்வன்ஸ் லிஸ்ட் என்று சொல்லக்கூடிய பொதுப்பட்டியல்ல மாநிலமும் மத்திய சேர்த்து வச்சிருக்கேன் அந்த பொதுப்பட்டியலை காது பண்ணு பொதுப்பட்டியல் இருக்கக்கூடாது மாநிலத்துக்கு அதிக அதிகாரம் இருக்கணும் மத்திய கம்மியா இருக்கணும் கோட்பாட்டை வலியுறுத்தி செய்ய போறோம் உள்ளே விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கேரள அரசு தொடர்ந்து நீர் மறுத்தால் நாங்கள் பதினோரு சாலைகளை சொல்லிக்கிறோம் அதே போல தேவிகுளம் பீடுமேடு உருமன் சாலையை மீண்டும் மீட்டெடுப்போம் அப்படிங்கிற சொல்லிக்கிறோம் எச்சரிக்கையாக கொடுக்கிறோம் எனவே கேரள அரசு இந்த போக்கை கைவிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எனது உறவை முடித்துக் கொள்கிறேன்